Hi friends, welcome to Butterfly channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருக்கும் ஒன்ஸ் அகைன் எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். அண்ட் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா S B O School of Business Organisation Private Limited company வந்து நீங்கள் உங்கள் வீட்டிலே இருந்துட்டு உங்கள் ஃபோனை வச்சு நீங்கள் ஒரு சின்னதாக வேலை பார்த்துக்கலாம், ஒர்க் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஜாப் தான். ஃப்ரீயாக நீங்கள் இதை ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் பண்ணுங்கள். எப்படி ஜாயின் பண்ணணும் என்னங்கிற வேறு எல்லாமே நான் உங்களுக்கு வந்து சொல்லுவேன். அண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இது உங்களோட விருப்பம் தான், நான் யாரையும் கட்டாயப்படுத்த போகிறதில்ல. இன்றைக்கி நம்ம எஸ்பிஓ அப்டேட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதில் ஒரு ஐடிஆர் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது நீங்கள் டேக்ஸ் கட்டுறதுக்கான ஒரு ஃபார்ம் அது, ஓகேங்களா? அதை நீங்கள் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கணும். டேக்ஸ் அது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வந்து நீங்கள் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஏழு லட்சத்துக்கு மேலே சம்பாரிச்சிங்க அப்படின்னா டேக்ஸ்க்கான அந்த, அதாவது நீங்கள் அது காசு கொடுத்து சில பேர்கிட்ட வந்து கணக்கு பார்க்க சொல்லுவீங்கல்ல, அதே மாதிரி நம்மளே எஸ்பிஓவில் இந்த சர்வீஸை கொடுத்துருக்காங்க. இவங்ககிட்டே அதை நம்ம கொஞ்சம் பே பண்ணி இவங்ககிட்டே அந்த சர்வீஸை எடுத்துக்கலாம். பே பண்ண உங்கள் காசு வந்து நீங்கள் கையில் இருக்கிறது கொடுக்கணும் அவசியம் இல்லை. நீங்கள் ஒர்க் பண்ணி அந்த வேலெட்டில் ஒரு அமௌண்ட் வச்சுருப்பீங்களா, அதே அவங்க எடுத்துக்குவாங்க. ஸோ அது மாதிரி தேவைப்படுறவங்க இதை ஐடிஆரை வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஏழு லட்சத்துக்கு மேலே நீங்கள் ஏர்ன் பண்ணிங்கன்னா அவங்களே பார்த்து கொடுத்துருவாங்க. இல்லை ஏழு லட்சத்துக்கு கம்மியாக நீங்கள் இன்கம் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஐடிஆர், அதாவது ஐடிஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில ஏழு லட்சத்துக்கு கம்மியாக இருந்தால் அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கே திருப்பி கொடுத்துருவாங்க கவர்மெண்ட். அதுக்கான ஃபார்மேஷனையும் இவங்க பண்ணி தருவாங்க. சரி, எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ நீங்கள் வழக்கம் போல் லாகின் பண்ணி நம்ம அதுக்குள்ளே உள்ளே போய்க்கங்க. எஸ்பிஓ போர்ட்டலுக்குள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து இந்த சர்வீஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதாவது எஸ்பிஓ இன்கம் டேக்ஸ் சர்வீஸ்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கங்க. ஸோ இன் அதுக்குள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து மூணு வகையான சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. அதில் நான் அதில் மொதல் வந்து என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம சார் வந்து ஒரு வீடியோவாக போட்டிருப்பாரு. முடிஞ்சால் அதை ஃபுல்லாக கேளுங்க. கேட்டிங்கனாலே இதை நான் இப்போ உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியும் டேக்ஸை பற்றி. ஸோ அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களா அது மட்டும் நான் என்னென்னு சொல்லிடுறேன் ஷார்ட்டாக. எஸ்பிஓவில் இந்த டேக்ஸ் சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இந்த சர்வீஸை நீங்கள் எடுத்து பண்ணிக்கலாம். வெளியில் கொடுத்தா இவங்க கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ நீங்கள் அமௌண்ட் வந்து இதில் வந்து ஒரு வாட்டி டெபிட் டெபிட் பண்ணிட்டாங்க அந்த அமௌண்ட்டை, அதாவது நீங்கள் ஒருத்தருக்கு காசு கொடுக்குறீங்களா அது மாதிரி கொடுத்தா இதை நம்ம பண்ண போகிறோம், அது திருப்பி தரமாட்டாங்க. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட ஷே அந்த இன்ஃபர்மேஷன்லாம் கொடுப்பீங்களா, பேன் கார்டு அதெல்லாம் வந்து எங்கேயும் ஷேர் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஒரு வாட்டி வந்து சப்மிட் பண்ணுறது கொஞ்சம் ஸ்பெல்லிங்லாம் தப்பு இல்லாமல், ஸோ கிளியராக ஃபோட்டோலாம் கொடுக்கும்போது கவனமாக கொடுங்க, தப்பாக கொடுத்துறாதீங்க. ஸோ வந்து அவங்க காண்டாக்ட் பண்ணுறதுக்கு கரெக்டான நம்பர் கொடுங்க. சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன சர்வீஸ் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த பேன் கார்டு வந்து உங்களுக்கு இல்லைன்னா அப்ளை பண்ணி கொடு அப்ளை பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் டேக்ஸ் இன்கம் டேக்ஸ் வந்து ஐடிஆர் ஃபில் பண்ணுறது எப்படின்னு நான் இப்போ சொல்ல போகிறேன், அந்த சர்வீஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி சர்வீஸும் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது ஒவ்வொன்றுக்கும் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த அமௌண்ட்லாம் வந்து நீங்கள் பே பண்ணணுன்னா அந்த இதில் வந்து அஃபிலேட்லேருந்து கழிச்சுக்குவாங்க, வேலெட்லேருந்து எடுத்துக்குவாங்க. ஸோ இப்போ நம்ம ஐடிஆர் இன் ஐடிஆர் ஒன்று தான் பண்ண போகிறோம், இன்கம் டேக்ஸ் ஃபில்லிங் தான் பண்ண போகிறோம். அதை பற்றின வீடியோ தான் இது. அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிளான் என்னங்கிற செலக்ட் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஐடி உங்களோட ஸ்டா ப்ரொஃபைல், அதாவது நமக்குன்னு ஒரு ஸ்டாஃப் ஐடி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கம்பெனியில் நமக்குன்னு ஒரு ஸ்டாஃப் ஐடி கொடுத்துருவாங்க.
அது வந்துடும். அப்புறம் நேம், உங்கள் நேம் வந்து கரெக்டாக போடுங்க. அண்ட் டேட் ஆஃப் பர்த் வந்து கரெக்டாக போடுங்க. அண்ட் ஆதார் நீங்கள் ஒரு ஓடிபி வரதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பீங்கல்ல, யாரோட ஐடிஆர் பண்ணுறீங்களோ அவங்களோட ஆதார் நம்பரோட ஓடிபி, அதாவது ஃபோன் நம்பரை நீங்கள் கொடுக்கணும். அண்ட் வந்து ஒரு இமெயில் ஐடி, அதாவது காண்டாக்ட் பண்ணுறதுக்கான இமெயில் ஐடி கரெக்டாக கொடுங்க. அண்ட் காண்டாக்ட் நம்பர் வந்து கரெக்டாக கொடுங்க. அதை இன்கம் டேக்ஸ் ஒரு பாஸ்வேர்ட் கொடுத்துருப்பாங்க, அது வேணும்னா கொடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த ஸ்டார்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். பட் ஸ்டாரில் அதெல்லாம் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஸோ அது தேவை கிடையாது உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேன் கார்டோட நம்பர் கொடுங்க. பேன் கார்டோட இமேஜை வந்து கரெக்டாக ஃபோன் பண்ணி அதை க்ராப் பண்ணி கரெக்டாக வைங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டும் அப்படி தான் எடுத்து வைங்க. அதே மாதிரி ஃபோட்டோ, ஆதார் கார்டு நம்பர் கொடுத்துட்டு ஆதார் கார்டு ஃபோட்டோ கொடுங்க. ஃபோட்டோ கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிடுங்க. ஸோ நான் ஆல்ரெடி நான் வந்து ITR form fill பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கம்பெனி, அதாவது நான் யாருக்கு கொடுத்துருக்கேனோ அவங்களுக்கு மூவ் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு கீழே வந்திருக்கு. ஸோ இது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் ITR form வந்து ஃபில் பண்ணணும். இது ஃபில் பண்ணுறதுனால உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செவன் லேக்ஸ்க்கு மேலே ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா இவங்களே இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சு கொடுத்துருவாங்க நமக்கு. இவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் மட்டும் நம்ம கொடுக்கணும். ஸோ இது வெளியில் கொடுத்து நீங்கள் காசு கொடுத்து பண்ணுறதுக்கு இவங்க வேலெட்லேருந்தே நம்ம எடுத்து இந்த மாதிரி அமௌண்ட் இருக்கும், அந்த அமௌண்ட் இவ்வளோ கட்டணும் அப்படின்றது இருக்கும், அதை எடுத்துக்குவாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது உங்கள் அவங்க வேலெட்லேருந்தே எடுத்துக்கிறதுனால நம்ம கையிலேருந்து எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இவங்களே கொடுக்குற அமௌண்ட்டை எடுத்துக்கிறதுனால நமக்கு வந்து மணியும் சேஃப் தான் உங்களுக்கு. அண்ட் இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு thank you thank you so.